அன்பு நேயர்களே வணக்கம். ஆழ்வார்கள் அற்புதமான தமிழ் பாசுரங்களை அருளிச் செய்திருக்கிறார்கள். வேதத்துக்கு நிகரான இந்த பாசுரங்கள் நாம் கேட்கும் போதும் பாடும் போதும் நம்முடைய உள்ளம் உருகும். நாம் அந்த பெருமாளோடு ஒன்றி இருப்பதற்கு இந்த பாசுரங்கள் நமக்கு உதவுகின்றன. 4000 பாசுரங்களை ஆழ்வார்கள் பாடியிருக்கின்றார்கள். அதை 4000 திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களின் அருளிச் செயல் என்று சொல்லுகின்றோம். அதிலே 3000 பாசுரங்கள் பண் சுமந்த பாசுரங்கள், பண்ணார் பாடல்கள், அழகான இசையில் பாடப்பட்ட பாசுரங்கள். அதனால்தான் நாதமுனிகள் கை தாளத்தோடு நமக்கு காட்சி தருகின்றார். அவர் தன்னுடைய மருமக்களை கீழை அகத்தாழ்வான் மேலை அகத்தாழ்வான் என்ற இருவரையும் பண்ணோடு பாசுரங்களை பரப்புவதற்காக நியமித்தார். அந்த பாசுரங்களை இசையோடு கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் இன்பத்தில் முழுகும், பக்தியில் முழுகும், அந்த பரந்தாமனை நினைக்கும். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே ஒப்பிலேன் ஆயினும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீயருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. என்ன அழகான பாசுரங்கள். நாம் பிற்காலத்தில் உதவ வேண்டும் என்பதற்காக பணத்தை வங்கியில் போட்டு வைக்கிறோம். நன்றாக உடல்நிலை இருக்கும் பொழுதே சம்பாதித்து பின்னால் அதை வைத்துக்கொண்டு வாழலாம் என்று நினைக்கின்றோம். ஆனால் இம்மைக்கும் மறுமைக்கும் நான் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? இளமை காலத்திலே நாம் ஏதாவது நாம சங்கீர்த்தனம் செய்தோமா? நல்ல முறையிலே எம்பெருமானுடைய திருநாமத்தை சொன்னோமா? இதை பெரியாழ்வார் காட்டுகின்றார். இம்மைக்கு பொருள் சேர்த்து வைப்பது போலவே மறுமைக்கும் இம்மைக்கும் அருளை சேர்த்து வையுங்கள், அவனுடைய திருநாமத்தை பாடுங்கள், அவனை நினையுங்கள். காரணம், அந்த அந்திம காலத்திலே அவனை நினைக்கக்கூடிய வல்லமை நமக்கு இல்லை என்பதை இந்த பாசுரத்திலே சொல்லுகின்றார். இந்த பாசுரத்தை இசையோடு கேட்போமே.
ததறின துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே. ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். ஏய் பெண்ணை வந்து நலியும் போது ஏய் பெண்ணை வந்து நலியும் போதங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். ஏய் பெண்ணை வந்து நலியும் போதங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானேன். அரங்கத்து அரவணை பள்ளியானே.